வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லவனியன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
தேர்தல் ஆணைக்குழுவுக்கு புதிய ஆணையாளர் நாயகம். 8 வருடங்களுக்கு பின்னர் ரயில்வே திணைக்களத்திற்கு ரயில் சாரதிகள் 85 பேர் இணைப்பு. ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 67 அரசு ஊழியர்கள் கைது. இலங்கை பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டி ராவல்பிண்டியில் இன்று.
இனி விரிவான செய்திகள். லஞ்சம் பெற்றுக்கொண்ட குற்றச்சாட்டில் வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 67 அரசு ஊழியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. லஞ்சம் பெற்றுக்கொண்ட குற்றச்சாட்டில் வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் கைது செய்யப்பட்டவர்களில் அதிகமானவர்கள் போலீஸ் அதிகாரிகள் என லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கமைய குறித்த காலப்பகுதியில் 21 போலீஸ் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் லஞ்சம் பெற்றுக்கொண்டமை தொடர்பில் சுமார் 6000 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. லஞ்சம் பெற்றுக்கொண்டமை தொடர்பிலான 276 வழக்குகள் நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ளதாகவும் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் புதிய ஆணையாளர் நாயகமாக மேலதிக தேர்தல்கள் ஆணையாளர் ரசிக பீரிஸ் இன்று கடமைகளை பொறுப்பேற்றார். 6 வருடங்களாக அந்த பதவியை வகித்த சமன்ஸ்ரீ ரத்நாயக்க நேற்றைய தினம் ஓய்வு பெற்றதை அடுத்து இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. இலங்கை நிர்வாக சேவையின் விசேட தர அதிகாரியான ரசிக பீரிஸ் 1998ஆம் ஆண்டில் உதவி தேர்தல்கள் ஆணையாளராக தேர்தல்கள் ஆணைக்குழுவில் சேவையில் இணைந்தார். உதவி தேர்தல்கள் ஆணையாளர், பிரதி தேர்தல்கள் ஆணையாளர் மற்றும் மேலதிக தேர்தல்கள் ஆணையாளர் ஆகிய பதவிகளில் நாட்டின் பல பகுதிகளிலும் பணியாற்றியுள்ள ரசிக பீரிஸ் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் சிரேஷ்ட பணிக்குழாம் அதிகாரியாவார். அவர் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் 27 வருடங்களாக சேவையாற்றி வருகின்றார்.
අනවජ්ජානි කම්මානි ඒතම් මංගල මුත්තමං ආරති විරති පාපා මජ්ජපා අප්‍රමාදෝ ච ධම්මේසු.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்படவுள்ள 200 ரூபாய் வருகை கொடுப்பனவுக்கு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. எதிர்க்கட்சிகளின் இந்த செயற்பாட்டுக்கு இன்றும் மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். அரசாங்கத்தினால் தொழிலாளர்களுக்கு வழங்கப்படவுள்ள 200 ரூபாய் வருகை கொடுப்பனவை எதிர்க்கும் எதிர்க்கட்சியினருக்கு எதிராக தலவாக்கலை அக்கருத்தனை நியூ பிரஸ்டன் தோட்ட தொழிலாளர்கள் இன்று எதிர்ப்பில் ஈடுபட்டனர்.
ஏனைய பல நாளாக நாங்கள் இந்த எதிர்கட்சிக்கு தான் வாக்களிச்சிருக்கோம். இந்த மாதிரி எங்களுக்கு துரோகம் அளிக்கிறது வந்து இந்த எதிர்கட்சிக்காரவங்க. இன்னுமே மலையக மக்கள் வந்து இந்த மாதிரி எதிர்கட்சிகளுக்கு நாங்கள் வாக்களித்து எங்களுக்கு துரோகம் செய்கிறாங்க.
இப்போ ஓட்டை போட்டு விட்டுட்டு இப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து அந்த ரேட்டு கேட்கறதுனால எங்களுக்கு வந்து இப்போ ஓட்டை பற்றி கேட்கறதுக்கு வந்து எங்களுக்கு வெக்கமாக இருக்குது. ஓட்டுக்குன்னு நீங்கள் வந்துடாதீங்க, வந்தீங்களோ நாங்கள் என்ன கேட்போம்னு தெரியாது. அதுக்கு பிற்பாடு நாங்கள் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
வரவு செலவு திட்டம் 2026.
வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் இன்று மாலை நடைபெறவுள்ளது. 2026ஆம் ஆண்டிற்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை நிதி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த 7ஆம் தேதி பாராளுமன்றத்தில் முன்வைத்திருந்தார். வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதம் நாளை முதல் 17 நாட்களுக்கு நடத்தப்பட உள்ளதுடன் அதன் பின்னர் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி மாலை 6 மணிக்கு குழுநிலை விவாதத்திற்கான வாக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது. இதேவேளை பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரம் தொடர்பில் இன்றைய சபை அமர்வின் போது பிரஸ்தாபிக்கப்பட்டது.
මේ අයවැය හැදුවේ
இந்த வரவு செலவு திட்டத்தை பாலர் பாடசாலை மாணவர்களே தயாரித்ததாக குற்றம் சாட்டப்படுகிறது. எனினும் இதற்கு முன்னர் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு அறிக்கைகள் புத்திஜீவிகளால் தயாரிக்கப்பட்டதாக கூறுகிறீர்கள். யார் அவர்கள்?
කවුද? හරියට කපුටා ස්කෝපුස් වගේ අය. ඊට පස්සේ මහ බැංකු රොබර්ස් ඇන්ඩ් ෆුට්නෝට් බ්‍රදර්ස් වගේ උගත් මහත්තුරු.
அதன் பின்னர் மத்திய வங்கியின் ராபர்ட்ஸ் மற்றும் ஃபுட்நோட்ஸ் போன்றவர்கள் அவர்களே உங்களுக்கு புத்திஜீவிகள்.
එවැනි අය හදපු ඇවිල්ලා මොන්ටිසෝරි ළමයි හදපු අතන 2020 දිවින 400යි, 2021 දිවින 1010යි මිලියන, 2022 දිවින 954යි, 2023 දිවින 895යි, කෝටි 1,20,000ක් මේ අවුරුද්දේ අපිට වාර්තා කරන්න පුළුවන් වෙලා තියෙනවා ධනාගාරට.
அவ்வாறானவர்கள் தயாரித்த வரவு செலவு திட்டம் நேர். பாலர் பாடசாலை மாணவர்கள் தயாரித்த வரவு செலவு திட்டம் மறை. 2020ஆம் ஆண்டு மறை பெருமானம் 400ஆக பதிவானது. 2021ஆம் ஆண்டு 1010 மில்லியன், 2022ஆம் ஆண்டு 954, 2023ஆம் ஆண்டு மறை பெருமானம் 995.
අන්න එතකොට සමහරුන්ට ඇඬෙනවා.
1,20,00,000 பெறுமதியை இந்த வருடத்தில் அடைந்துள்ளோம்.
හර්ෂ ඩි සිල්වා ගරු මන්ත්‍රීතුමා කිව්වා අපිට වැරදුනා.
இதனால் சிலர் கண்ணீர் விட ஆரம்பித்துள்ளனர். நாட்டின் திரைசேரி நிரம்பியுள்ளதாகவும் நமக்கு தவறியுள்ளதாகவும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா கூறினார்.
මේ රටේ භාණ්ඩාගාරය පිරීලා ඉතිරිලා ගිහිල්ලා තියෙනවා කියලා. හොඳයි.
நல்லது, அது தொடர்பில் மகிழ்ச்சி.
අවංකයි. සතුටුයි ඒක.
இதன்போது அவசரமாக எமது எதிர்க்கட்சித் தலைவர் பதற்றம் அடைந்து பாலர் பாடசாலை மாணவர்களாலும் திரைசேரியை நிரப்ப முடியும் என கூறினார்.
එතකොට හදිසි අපේ විපක්ෂ නායකතුමා කලබල වෙලා මොන්ටිසෝරි ළමයින්ටත් පුළුවන් භාණ්ඩාගාරය පුරවන්න කියලා. සමහර විට භාණ්ඩාගාරය පිරිසිදුව දන්නේ නැහැ.
அரைக்காத் சட்டை அணிந்துள்ள ஒருவரால் திரைசேரியை நிரப்ப முடியும் என எதிர்க்கட்சித் தலைவர் நினைத்தாரோ தெரியவில்லை.
අර වැල්ලේ සාකලා විතර කලිසමක් ඇඳගෙන කොලේ කොළු කැටේ ලස්සනට වැටි මාලිගාවක් හදලා ඒ වැටි මාලිගාවට පොල් කට්ටිය වලින් පුරවනවා වගේ කියලා හිතුවත් දන්නේ නැහැ භාණ්ඩාගාරය පුරවන්න.
பாலர் பாடசாலை கதையை அவர் யாருக்கு கூறினார்? அதன் காரணமாகவே இந்தியாவுக்கு செல்லும் போது அவர் கூறி செல்லவில்லை. எனவே பாலர் பாடசாலை கதை என்பது வேறு யாருக்கும் அவர் கூறவில்லை. அது அவர்களின் உள்ளக பிரச்சனை.
එතුමා කිව්වේ මේ මොන්ටිසෝරි කතාව කිව්වේ කාටද?
அது மாத்திரமல்ல, கௌரவ சபாநாயகரே, ஒரு விடயத்தை வினவ வேண்டும்.
ඒක ඉන්දියාව යනකොට කියලා ගියේ නැද්ද? ඒ නිසා මොන්ටිසෝරි කතාව කිව්වේ වෙන කාටවත් නෙමෙයි ගරු කතානායකතුමනි, ඒගොල්ලන්ගේ අභ්‍යන්තර ප්‍රශ්න.
இங்குள்ள பெரும்பாலான உறுப்பினர்கள் மலையக மக்களின் வாக்குகளின் மூலமே பாராளுமன்றத்துக்கு தெரிவாகினர். எனினும் 200 ரூபாய் வழங்கப்படும் போது அவர்களுக்கு வலிக்கிறது.
ඒ විතරක් නෙමෙයි ගරු කතානායකතුමනි, අපි අහන්න ඕනේ.
பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிராத்னவிடம் வினவ வேண்டும்.
මේකේ මන්ත්‍රීවරු ඉන්නවා.
அப்பாவி பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 200 ரூபாய் வழங்கப்படும் போது லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு சென்று வழக்கு தொடருகிறீர்கள்.
කතුවරේ ජනතාවගේ ඡන්දයෙන් ඇවිල්ලා පත් වෙලා. හැබැයි රුපියල් 200ක් කිව්වම රෝහිණී කවිරත්න මන්ත්‍රීවරයාගෙන් අහන්න ඕනේ.
வெட்கமில்லையா? உங்களது மேதின கூட்டத்தை பெருந்தோட்ட தொழிலாளர்களுடன் அல்லவா நடத்தினீர்கள்?
අහිංසක වතු ජනතාවට රුපියල් 200ක් දෙනකොට ලැජ්ජ නැද්ද ගිහිල්ලා නඩත්තු කරනකොට නෙමෙයි නඩු දාන්න.
எனினும் வருகைக்கான கொடுப்பனவாக வழங்கும் போது வெட்கமின்றி வழக்கு தொடருகிறீர்கள். உங்களது கட்சியின் தீர்மானமா இது என்பதை கூறுங்கள்.
ඔයගොල්ලන්ගේ මේදිනේ තිබ්බේ ගිහිල්ලා වම්කරුවෝ එක්ක පැමිණීමේ දීමනාවක් විදිහට දෙනකොට ලැජ්ජ නැතුව ගිහිල්ලා කොහොමද ඕගොල්ලන්ගේ පක්ෂ ස්ථාවරයද මේක කියලා කියන්නේ?
ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න.
රීරි යකා ලේ මාංශ උරා වගේ බදු ගහලා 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 ගහලා
இரத்த காட்டேரி ரத்தம் உறிஞ்சுவதை போன்று வரிக்கு மேல் வரியை விதித்து வருமானத்தை அதிகரித்துள்ளீர்கள். அதனை அனைவராலும் செய்ய முடியும். அதற்கு மாபெரும் பொருளாதார மேதையாக மாற வேண்டிய அவசியமில்லை. அதனை எனது தாயும் செய்வார். சம்பளத்தை தந்தைக்கு வழங்கினால் சந்தைக்கு எவ்வளவு, பிரத்யேக வகுப்பிற்கு எவ்வளவு வழங்க வேண்டும் என்பதை அவர் அறிவார். இது உண்மையில் வெறுமையானதொரு வரவு செலவு திட்டம். எவ்வித நன்மையும் இதில் மக்களுக்கு இல்லை. சிறு பிள்ளையின் மாயாஜால கதைகளை போன்ற வரவு செலவு திட்டமே இது. 4.5 மணித்தியாலங்கள் வாசித்தார். 3000 மில்லியனை ஒதுக்கியுள்ளார். அதில் 10,000 வீடுகளை அமைக்க வேண்டுமா? 3 லட்சம் ரூபாவை கொண்டு வீடுகளை அமைக்க முடியுமா? கொழும்பு நகரில் வெள்ள அபாயத்தை தடுப்பதற்கு 10 மில்லியன் ஒதுக்கியுள்ளதாக கூறினார். எனினும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள வரவு செலவு திட்டத்தில் களனி கங்கையை சூழ ஏற்பட்ட வெள்ள பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒரு சதமேனும் ஒதுக்கப்படவில்லை.
රුපියලක්වත් වෙන් කරලා නැහැ.
ඉස්සෙල්ලාම අයවැය කියවලා එන්න ඕනේ මරික්කාර් ගරු මන්ත්‍රීතුමා.
கௌரவ மரிக்கார் அவர்களே, வரவு செலவு திட்டத்தை முழுமையாக வாசித்து அதன் பின்னர் கருத்து தெரிவிக்க வேண்டும். கொழும்பு, காலி, அம்பாறை, மன்னார் மற்றும் புத்தளம் ஆகிய நகரங்களில் ஏற்படும் வெள்ள அபாயத்தை தடுப்பதற்கு ஒன்றிணைந்த வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்காக வரவு செலவு திட்டத்தில் 250 மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளோம். களனிகங்கை பிரச்சினையை தீர்ப்பதற்காக பல வேலை திட்டங்களை முன்னெடுத்துள்ளோம். கடந்த வரவு செலவு திட்டத்தை விடவும் இந்த வரவு செலவு திட்டத்தில் 90% வீதமான வேலை திட்டங்களை நிறைவு செய்ய எதிர்பார்க்கின்றோம். வீட்டு திட்டத்துக்காக போலியாக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக விமர்சித்தார். இந்த வரவு செலவு திட்டத்தினூடாக கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் அடுத்த வருடம் 3000 வீடுகளை அமைக்க உள்ளோம். அதற்காக 15 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அடுத்த வருடத்தில் நாடு முழுவதும் 10,000 வீடுகளை அமைக்க உள்ளோம். நீங்கள் அரசியல் ரீதியாக முழுமையாக தோல்வி அடைந்துள்ளீர்கள். நீங்கள் எட்டி பிடிக்க முடியாத உயரத்துக்கு நாட்டின் அரசியலை கொண்டு வந்திருக்கின்றோம்.
තමුන්නාසලා අල්ලන්න බැරි උසකින් මේ රටේ දේශපාලන අපි ගෙනල්ලා තියෙනවා. ඒ නිසා තමුන්නාසලාට අනිත්‍යාත සංඛාරා කියලා අපි ප්‍රාර්ථනා කරන කැමති දේශපාලන වශයෙන්.
வரவு செலவு திட்டம் 2026.
A good night's sleep is so important after a long, tiring day. That's why I chose Damro Bedroom Suites, available in a wide range of designs and colors at Damro Mega Showrooms in major cities.
செய்திகள் தொடர்கின்றன. கொட்டாஞ்சேனை 16வது ஒழுங்கை பகுதியில் துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டு ஒருவரை கொலை செய்த சம்பவம் தொடர்பில் 2 சந்தேக நபர்கள் கொழும்பு பிராந்திய குற்ற விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு 13ஐ சேர்ந்த 27 வயதான ஒருவரும் மகரகமையைச் சேர்ந்த 32 வயதான பெண் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஒருவர் கொலை செய்வதற்காக வந்த துப்பாக்கிதாரி பயணித்த காரின் சாரதியாக செயற்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண் சந்தேக நபர் துப்பாக்கிச்சூடு மேற்கொண்ட நபருக்கு தங்குமிட வசதிகளை வழங்கியமை தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அவர்களை தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தி வருவதாக போலீசார் குறிப்பிட்டனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் இதுவரை 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். 2 பாதாள குழுக்களுக்கு இடையே காணப்படும் முறுகல் நிலைமையினால் இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கடந்த 7ஆம் தேதி காரொன்றில் வந்த நபர்கள் 43 வயதான ஒருவரை துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டு கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றிருந்தனர்.
ரயில் என்ஜின் ஓட்டுநர் மற்றும் ரயில் கட்டுப்பாட்டாளர் பதவிகளுக்காக புதிய நியமன கடிதங்களை போக்குவரத்து பிரதி அமைச்சர் டாக்டர் பிரசன்ன குணசேகர தலைமையில் இன்று வழங்கப்பட்டது. 8 வருடங்களுக்கு பின்னர் ரயில்வே திணைக்களத்திற்கு 85 ரயில் சாரதிகள் இன்று இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளனர். அவர்களுக்கான நியமன கடிதங்களை வழங்கும் நிகழ்வு ரயில்வே திணைக்களத்தின் தலைமையகத்தில் இன்று காலை நடைபெற்றது. அவர்களை 3 வருட பயிற்சி காலத்தின் பின்னர் சேவையில் இணைத்துக் கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. 458 ரயில் சாரதிகள் சேவையில் நீடிக்க வேண்டிய போதிலும் தற்போது திணைக்களத்தில் 242 சாரதிகள் மாத்திரமே காணப்படுகின்றனர். வெளிவாரி பட்டப்படிப்புகளை தொழில் சந்தைக்கு ஏற்ற வகையில் தயாரிப்பதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. இதற்கமைய பல்கலைக்கழக வெளிவாரி பட்டங்களை வழங்கும் நிறுவனங்கள் தொடர்பில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் ஆய்வு முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி பிரதி அமைச்சர் டாக்டர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் வெளிமாறி பட்டப்படிப்புகளை தொழில் சந்தைக்கு ஏற்ற வகையில் தயாரிப்பதற்கு உயர்கல்வி தொடர்பான உபக்குழுவின் அனுமதியும் பெறப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். உயர்தர பரீட்சையில் பல்கலைக்கழக அனுமதிக்காக தகுதி பெற்ற அங்கவீனமுற்ற மாணவர்களை நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களினதும் அனைத்து பீடங்களுக்கும் அனுமதிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. உயர்கல்வி தொடர்பான பாராளுமன்ற ஆலோசனை உபக்குழு இதற்கு அனுமதி வழங்கியுள்ளதாக கல்வி பிரதி அமைச்சர் டாக்டர் மதுர செனவிரத்ன தெரிவித்தார். இதற்கமைய இம்முறை உயர்தர பரீட்சை பெறுபவர்களுக்கு அமைய அங்கவீனமுற்ற மாணவர்களுக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்படும் என அவர் கூறினார். இதுவரை அங்கவீனமுற்ற மாணவர்கள் பல்கலைக்கழகங்களின் 4 பீடங்களுக்காக மாத்திரமே அனுமதிக்கப்பட்டனர். நாட்டின் வளிமண்டலத்தில் ஏற்பட்டுள்ள தளம்பல் நிலையினால் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நிலவும் மழையுடனான வானிலை தொடர்ந்தும் நீடிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு கிழக்கு வடமத்திய ஊவா மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிராந்தியங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்படுகின்றது. மேல் சபரகமுவ, மத்திய, தென் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் 75 மில்லிமீட்டர் வரை மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் பலத்த காற்றும் வீசக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.
சுத்தமான குடிநீர் வசதி என்பது மனித வாழ்வில் அத்தியாவசியமான தேவைகளில் ஒன்றாகும். எனினும் சுத்தமான குடிநீரின்றி இன்றும் மக்கள் பல்வேறு இன்னல்களை எதிர்நோக்குகின்றனர். நுவரெலியா கல்வி வலயத்துக்குட்பட்ட நானுஓயா உடரதல்ல தமிழ் வித்தியாலயத்தில் 300 மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். இங்குள்ள மாணவர்கள் சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொள்வதில் பல்வேறு இன்னல்களை எதிர்நோக்குகின்றனர். வீடுகளில் இருந்து கொண்டு செல்லும் நீரை மாத்திரமே பருக வேண்டிய நிலைக்கு மாணவர்கள் தள்ளப்பட்டுள்ளதாக பெற்றோர் அங்கலாய்க்கின்றனர். குழாய்கள், நீர்த்தாங்கிகள் பொருத்தப்பட்டிருந்தாலும் அதுவும் பயனற்று காணப்படுவதாக அவர்கள் கவலை வெளியிடுகின்றனர். சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொள்வதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் அங்கலாய்ப்பாய் காணப்படுகிறது.
எங்களோட பாடசாலையில் வந்து தண்ணி வசதி இல்லை. நாங்கள் படித்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் தண்ணி வசதி அப்படின்னு ஒன்றும் இல்லை. குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. அதாவது சுத்தமான தண்ணி எங்களுக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. பிள்ளைங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எங்களுக்கு இந்த தண்ணி வசதியை செஞ்சு தருமாறு கேட்டுக்கோம்.
நாங்க படிச்ச காலமாவே இந்த ஸ்கூல்ல வந்து தண்ணி வசதி ஒன்றும் இல்லாம இருக்குது. கிட்டத்தட்ட 300க்கு மேற்பட்ட மாணவர்கள் இதுல படிக்கிறாங்க. பெரிய சிரமத்தின் மத்தியில தான் இந்த ஸ்கூல்ல வந்து மாணவர்கள் கல்வி கற்றுக்கிட்டு இருக்காங்க. பிள்ளைகள் வந்து வீட்டுல இருந்து கொண்டு வர தண்ணியை மட்டும்தான் காலையில இருந்து 2 மணி வரைக்கும் குடிச்சிட்டு போற வாய்ப்பு இருக்குது. அது இங்க குடிக்கிற தண்ணி வசதி ஒண்ணு இல்லாதனால தான் எல்லாருமே பல மாணவர்கள் நோய்வாய்க்கும் உட்படுறதுக்கான காரணமா இருக்குது. எங்களுக்கான இந்த தண்ணீர் வசதியை பெற்றுக் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம்.
பீகார் சட்டமன்றத்தின் வாக்கெடுப்பில் தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை வகிக்கின்றது. வாக்கு எண்ணிக்கையில் பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும் கட்சியாக முன்னிலை வகித்து வருவதுடன் போட்டியிட்ட 101 தொகுதிகளில் 87 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கின்றது. பீகார் சட்டமன்றத்தின் 243 தொகுதிகளில் 2 கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. தேர்தல் வரலாற்றில் இதுவரை இல்லாத வகையில் பீகாரில் 66.91 வீத வாக்குகள் பதிவாகியதுடன் பெண்களே அதிகளவில் இம்முறை வாக்கினை பதிவு செய்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தேர்தலில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் இண்டிகா கூட்டணிக்கும் இடையே நேரடி போட்டி நிலவுகின்றது. 20 ஆண்டு காலமாக ஆட்சி புரியும் நிதிஷ்குமார் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இம்முறையும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளும் என கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. பங்களாதேஷ் தலைநகர் டாக்கா உள்ளிட்ட பல பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.
17,000க்கும் மேற்பட்ட போலீசார், எல்லை பாதுகாப்பு வீரர்கள் உள்ளிட்ட பாதுகாப்பு தரப்பினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த 3 நாட்களாக டாக்கா மற்றும் பங்களாதேஷின் பிற பகுதிகளில் குண்டுவெடிப்பு சம்பவங்கள் பதிவானதுடன் வாகனங்களும் எரியூட்டப்பட்டன. நேற்று முன்தினம் டாக்காவில் ரயில் மற்றும் பஸ் ஒன்றுக்கு தீ வைக்கப்பட்டதாகவும் டாக்கா பல்கலைக்கழக வளாகத்தில் குண்டுகள் வீசப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் கட்சியான அவாமி லீக் கட்சி நேற்றைய தினமும் நாடு தழுவிய ரீதியில் போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தது. மனித குலத்திற்கு எதிராக குற்றம் புரிந்த குற்றச்சாட்டில் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கின் தீர்ப்பு எதிர்வரும் 17ஆம் தேதி வழங்கப்பட உள்ளது. ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்படும் நிலையில் ஷேக் ஹசீனாவுக்கான தண்டனையை அந்நாட்டின் சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் அறிவிக்க உள்ளது. நாட்டில் இடம்பெற்ற போராட்டங்களை தொடர்ந்து பிரதமர் ஷேக் ஹசீனாவின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டதுடன் அவர் நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சம் புகுந்தார்.
3 போட்டிகளை கொண்ட இலங்கை பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான ஒருநாள் கிரிக்கெட் தொடரின் இரண்டாவது போட்டி இன்று ராவல்பிண்டியில் நடைபெறவுள்ளது. இலங்கை நேரப்படி பிற்பகல் 3 மணிக்கு இந்த போட்டி ஆரம்பமாக உள்ளது. இலங்கை அணியின் வீரர்கள் சிலர் பாதுகாப்பு காரணங்களை மேற்கோள் காட்டி மீண்டும் நாட்டிற்கு வருகை தருவதாக கோரிக்கை விடுத்ததன் பின்புலத்தில் தொடருக்கான போட்டி அட்டவணையில் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டு அணிகளுக்கும் இடையிலான முதலாவது சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டி நடைபெற்ற மைதானத்திற்கு 17 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இஸ்லாமாபாத் நகரில் உள்ள நீதிமன்றத்துக்கு அருகில் தற்கொலை குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டமையே வீரர்கள் பாதுகாப்பு தொடர்பில் கோரிக்கை விடுத்தமைக்கான காரணமாகும். பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது தொடர்பில் உரிய தரப்பினருடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடலை அடுத்து தொடரை உரிய முறையில் நடத்துமாறு சகல வீரர்களுக்கும் உதவி ஊழியர்கள் மற்றும் முகாமைத்துவ மட்டத்திற்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் ஓய்வு பெற்ற அட்மிரல் பிரேட் செனவிரத்ன அந்நாட்டு கிரிக்கெட் நிறுவன தலைவர் மொஹ்சின் நக்வி மற்றும் அரசு அதிகாரிகளுக்கு இடையே இஸ்லாமாபாத்தில் நடைபெற்ற சந்திப்பில் தற்போதைய நிலைமை தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இலங்கை அணியின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் விசேட அதிதிகளுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பாக கருதி பாதுகாப்பு வழங்கப்படுவதாக அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.